இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து கிளம்பி வந்தீங்க ஐயப்பா?
ஐயப்பா நான் இது அப்புறம் திருப்பூர்லேருந்து வரேன் ஐயப்பா. திருப்பூர்லேருந்து வரேன் ஐயப்பா. திருப்பூர்லேருந்து.
திருப்பூர்லேருந்து. சரிங்க ஐயப்பா. நீங்கள் தனியாக வந்தீங்களா இல்லை இப்போ குரூப்பாக வந்தீங்களா ஐயப்பா?
இல்லை ஐயப்பா, நான் குருப்பாத ஐயப்பா வந்தேன். இரு பேர் வந்தோம் ஐயப்பா.
சரிங்கப்பா. வேனில் வந்தீங்களா எதில் பகவானே?
வேன்ஸ் வந்து வந்து பவனே வேண்டாம் பவனே வந்து வேனில்.
சரிங்க பகவானே. அப்போ நிலக்கல்லையே உங்களுக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்களா, பஸ்ஸை ஏற்றி விட்டாங்களா இல்லை?
நிலக்கல் இல்லை சாமி, நிலக்கல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க பவானி. நிலக்கல் ஸ்டாப் பண்ணிட்டு அங்கேருந்து நான் பஸ்ஸில் வந்தேன் சாமி.
சரிங்க பகவானே. வந்துட்டு இங்கே பம்பையிலேருந்து அப்படியே நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்க.
வந்துட்டு பம்பையில் வந்து நாம ஆமாம் சாமி, நடக்க கிளம்பிட்டேன் சாமி. குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க பசங்களை கூட்டு வந்திருக்கேன் சாமி.
இப்போ சரிங்கப்பா.
ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும், பொறுமையாக இருந்தால் சாமி பார்க்கலாம் சாமி. எந்த ஒரு ஆசைப்படவே இது தேவையில்லைங்க சாமி. நல்லா தரிசனம் பண்ணுறாங்க சாமி.
ஓ ஓகே. பம்பையிலேருந்து எப்படி அடைச்சி அடைச்சி வராங்களா போனால் இல்லை அப்படியே விட்டுறாங்களா?
சாமி பம்பையிலேருந்து சாமி நம்ம இந்த உள்ள டிக்கெட் கவுண்டர் வரைக்கும் அடைச்சிட்டு வராங்க சாமி.
ஓகே ஓகேப்பா.
டிக்கெட் கவுண்டர் அடைச்சிட்டு விட்டாங்கன்னா அடுத்து ஃப்ரீயாக தான் நம்ம உள்ளே வந்துக்கலாம் சாமி.
ஓ, அதுக்கப்புறம் நீலிமலை ஏற்ற கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது என்ன ஐயப்பா?
ஆமாம் ஆமாங்க ஐயப்பா.
அங்கே ஐயப்பா சபரிபீடம் அங்கே அங்கெல்லாம் அடைக்கிறாங்களா ஐயப்பா?
எங்கேயுமே அடைக்கலைங்க ஐயப்பா. பத்து நிமிஷம் அதிகபட்சம் பத்து நிமிஷம் அடைக்கிறாங்க ஐயப்பா.
ஓ, அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஐயப்பா. இங்கே வந்து சரி ஐயப்பா, நிமிஷத்துக்கு எழுபது பேர் உள்ள வந்து அலோவ் பண்ணுறாங்க ஐயப்பா படி ஏறுறதுக்கு.
படி இருக்கு நிமிஷத்துக்கு எழுபது பேர்.
ஆமாம், ஒரு நிமிஷத்துக்கு எழுபது பேர் அலோவ் பண்ணுறாங்க ஐயப்பா.
சரிங்க ஐயப்பா. இது இப்போ குழந்தைகளுக்கு அப்படி தனியாக உங்களுக்கு அனுமதிச்சாங்களா ஐயப்பா எப்படி?
இது தனியாக வந்து இது தனியாக பாஸ் பாஸ் கொடுத்துட்டாங்க ஐயப்பா எனக்கு.
ஓ, தனியாக பாஸ் கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஐயப்பா, குழந்தைங்க ஒரு ஆள் போய்க்கலாம்னு சொல்லிட்டு கூட வந்த சாமி ஒருத்தர் எங்கூட வந்தார் சாமி. அவர் இப்போ ஃபஸ்ட்டே வந்திருக்கிறாரு. அவர் ஒரு ஆனந்தமாக தரிசனம் பண்ணிட்டார் சாமி.
சரிங்க சரிங்க ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா. மற்றபடி அங்கே எந்த ஒரு தண்ணி வசதி எல்லாமே சிறப்பாக இருக்குது.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க ஐயப்பா. எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க ஐயப்பா.
ஆ சரிங்க. இப்போ நேற்று வந்து ரெண்டு மூணு நாள் கூட்டம் இருந்ததுனால கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்திருக்கும் போல்
ஆமாங்க ஐயப்பா. இன்னுங்க ஐயப்பா கூட வந்துட்டு ஐயப்பா இருக்குதுங்க ஐயப்பா. ஆனால் வந்து ரசம் கிடையாதுங்க ஐயப்பா.
கூட்டம் வந்து.
ஆ வந்துட்டு இருக்குதுங்க. அந்த இடைஞ்சல் பண்ணுறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க ஐயப்பா.
சரிங்க ஐயப்பா. ஓ, அப்போ அது போலீஸ்காரங்க நீட்டாக வர்றாங்க என்ன ஐயப்பா?
நீட்டாக வர்றாங்க ஐயப்பா. எந்த ஒரு நிப்பாட்டி நிப்பாட்டி இந்த இது பண்ணுறது கிடையாதுங்க ஐயப்பா. ஒவ்வொரு லைனாக கரெக்டாக வர்றாங்க ஐயப்பா.
சரிங்கப்பா.
குழந்தை வேணும் குழந்தை லைன் தனியாக விட்டுறாங்க ஐயப்பா.
சரிங்க ஐயப்பா.
படியேறவ மட்டும்தான் ஐயப்பா குழந்தைகளும் தனியாக பிரிச்சிடுறாங்க ஐயப்பா. படியேறது கூட.
ஓ, தனியாக இருக்கு பிரிச்சிடுறாங்க, குழந்தைக்காக பிரிச்சிடுறாங்க.
ஆமாங்க ஐயப்பா. கையை பிடிச்சி நான் இழுக்கிறது கிடையாது ஐயப்பா. நீட்டாக படி தொட்டு கொண்டு நல்லா நல்லா இது தரிசனம் பண்ண ஐயப்பா.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் என்ன படியேறும் போது தான் கொஞ்சம் ரொம்ப இடைஞ்சல் பண்ணுறாங்க, இழுத்து இழுத்து விடுறாங்கன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லைங்க ஐயப்பா, அப்படி இல்லைங்க ஐயப்பா. இப்போ வேலை பண்ணி சரி சரி பண்ணிட்டாங்க ஐயப்பா.
அப்படிங்களா?
அந்த கவுண்டரில் வந்து வர்றாங்க ஆள் நிற்கிறாங்க ஐயப்பா. ஆள் விட்டுறாங்க, உடனே சொன்னா விட்டுறாங்க சாமி. ஒன்றும் ஒரு விஷயம் கிடையாது.
சரிங்க சரிங்க மோனே. அப்போ தரிசனம் பார்க்கும்போது எல்லாம் ஃப்ரீயாக விடுறாங்களா இல்லை அங்கே இழுத்து இழுத்து விடுறாங்களா இப்போ ஐயரை தரிசிக்கும் போது?
ம் தரிசனம் வர்றாங்க, ஃப்ரீயாக வர்றாங்க சாமி. சரி, தரிசனம் ஃப்ரீயாக வர்றாங்க. பார்த்துட்டேன் நான்.
சரிங்க இப்போ. சரி, இப்போ கூட்டம் வந்து இப்போ ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது.
உள்ள ஒரு நிமிஷம் தான் நின்று தான் ஐயப்பா பார்த்தேன் ஐயப்பா. அந்த மூணு லைன் வச்சுருக்காங்க ஐயப்பா. மூணு லைனு.
ஆ சரிங்க ஐயப்பா.
நம்ம வர எந்த ஒரு குறையும் இல்லை ஐயப்பா. நல்ல அதிகம் தரிசனம் பண்ணிட்டேன் ஐயப்பா.
சரிங்க இப்போ. சரிங்கப்பா. அப்போ
நான் நாலு வருஷம் மலைக்கு வரேன் ஐயப்பா. இந்த வருஷம் எனக்கு திவ்ய தரிசனம், நல்ல தரிசனம் எனக்கு.
சாமி சார் ரொம்ப சந்தோஷம் போனேன். ஏன்னா இப்போ சென்ற ஆண்டு நிறைய இஷ்யூ நடந்துச்சு. இந்த வட்டம் பகவானோட
ஆமாங்க ஐயப்பா. நானே அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை ஐயப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் போன வட்டம் நீங்கள் போன் அடிச்சு இருக்கா ஞாபகம் இருக்கா இப்போ?
ஆமாங்க ஐயப்பா, ஆமாங்க ஐயப்பா, ஆமாங்க ஐயப்பா. இந்த வாட்டி எனக்கு நல்ல தரிசனம் ஐயப்பா எனக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லலை இப்போ. ஐயன் நம்மளுடைய கோரிக்கை ஐயனுக்கு செவிக்கு போனாவே அவர் எல்லாமே சரி பண்ணிடுவார் பகவானே.
கண்டிப்பாக ஐயப்பா. எனக்கு எந்த எந்த குறையும் இல்லை ஐயப்பா. நல்ல வாட்டி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன் ஐயப்பா.
ரொம்ப சந்தோஷம் போனேன். அதனால தான் உங்களுக்கு நான் இது பண்ணேன்.
நன்றி பண்ணதுக்கு வந்துட்டேன் ஐயப்பா.
சாமி சரணம், சாமி சரணம் பகவானே.
சாமி சரணம் ஐயப்பா.
சாமி சரணம் இப்போ. ரொம்ப சந்தோஷம் இப்போ. சாமி சரணம்.
சாமி சார். சரிங்க ஐயப்பா. சாமி சார், சாமி சார்.
சுவாமி சரணம் பகவானே. பகவானே, தரிசனம் செய்த பக்தர் கூறிய கருத்துக்கள் மிக சிறப்பான ஒரு கருத்துக்களாக இருக்கிறது. அதே போல் இனி போகக்கூட சுவாமிகளும் பொறுமை காத்து ஐயனை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.